இந்தியாவின் கண்ணீர் மனிதன், இது ஜெபத்தின் மனிதன் என்று அழைக்கப்படும் ஜான் ஹைடு என்பவரின் வாழ்க்கையில் நடந்த நெஞ்சை உருக்கும் சம்பவம். ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று இரண்டாம் ஆண்டு அமெரிக்காவிலிருந்து ஜான் ஹைடு என்ற வாலிபர் இந்தியாவின் பஞ்சாப் பகுதிக்கு மிஷனரியாக வந்தார். அப்போது இந்தியாவில் கிறிஸ்தவம் மிகவும் நலிவடைந்திருந்தது. மக்கள் சுவிசேஷத்தை ஏற்கவில்லை. இதைக் கண்டு ஜான் ஹைடு மிகவும் வேதனைப்பட்டார். அவர் மற்றவர்களைப் போல மேடையில் நின்று பிரசங்கம் மட்டும் செய்யவில்லை. அவர் தன் அறையினுள் சென்று முழங்கால் படியிட்டு அழ ஆரம்பித்தார். அவருடைய கண்கள் வீங்கிவிடும் அளவிற்கு அழுவார். ஒருமுறை அவர் ஒரு சிறிய அறையில் முப்பது நாட்கள் வெளி உலகமே தெரியாமல் அழுது ஜெபித்தார். அவருடைய ஒரே ஜெபம், ஆண்டவரே, எனக்கு ஆத்துமாக்களைத் தாரும், இல்லையென்றால் நான் செத்துப் போகிறேன். Give me souls or I die என்பதாயிருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்காம் ஆண்டு சியால்கோட் என்ற இடத்தில் ஒரு பெரிய கிறிஸ்தவ மாநாடு நடந்தது. அங்கே ஜான் ஹைடு பேச அழைக்கப்பட்டார். அவர் மேடைக்கு பேச வந்தார். ஆனால் அவரால் பேச முடியவில்லை. அவர் தேசத்தின் நிலைமையை நினைத்து மேடையிலேயே விம்மி விம்மி அழ ஆரம்பித்தார். சுமார் பதினைந்து நிமிடங்கள் அவர் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. வெறும் கண்ணீர் மட்டும் அவர் கன்னங்களில் வழிந்தோடியது. அந்த அமைதியிலும் கண்ணீரிலும் ஏதோ ஒரு தெய்வீக வல்லமை அந்த இடத்தையே அசைத்தது. அங்கே கூடியிருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் பாவங்களை நினைத்து கதறி அழ ஆரம்பித்தார்கள். அந்த ஒரு மாநாட்டின் மூலம் பஞ்சாப் மற்றும் வட இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஆவிக்குரிய எழுப்புதல் உண்டானது. ஆயிரக்கணக்கான மக்கள் தங்களை தேசத்திற்காக அர்ப்பணித்தார்கள். ஜான் ஹைடு இறந்த பிறகு மருத்துவர்கள் அவருடைய உடலை பரிசோதித்தபோது ஒரு அதிர்ச்சியான உண்மையைக் கண்டார்கள். அவருடைய இருதயம் சாதாரண இடத்திலிருந்து விலகி இடது பக்கம் தள்ளப்பட்டிருந்தது. அதிக நேரம் குனிந்து பாரத்தோடு அழுது ஜெபித்ததால் அவருடைய இதயம் அழுத்தப்பட்டு இடம் மாறியிருந்தது. இந்த சம்பவத்திலிருந்து நாம் கற்கும் பாடம்: தேசத்தின் மாற்றங்கள் பாராளுமன்றத்தில் தீர்மானிக்கப்படுவதில்லை. அது ஜான் ஹைடு போன்றவர்களின் முழங்கால்களில் தீர்மானிக்கப்படுகிறது. நாம் பேசும் ஆயிரக்கணக்கான வார்த்தைகளை விட தேவன் முன் நாம் சிந்தும் ஒரு துளி கண்ணீர் அதிக வல்லமை கொண்டது. தனக்காக எதையும் கேட்காமல் என் தேசத்து மக்கள் இரட்சிக்கப்பட வேண்டும் என்று துடித்த அந்த இதயம் இன்றும் நமக்கு தேவை. தன் தேசத்திற்காக அழுபவன் வரலாற்றையே மாற்றுகிறான். பிரியமானவர்களே, ஜான் ஹைடின் இதயம் இடம் மாறும் அளவிற்கு அவர் அழுதார். இன்று நம் தேசத்திற்காக நம் கண்கள் ஒரு துளி கண்ணீரையாவது சிந்தியிருக்குமா? Revival Robert.